ஒரே நாளில் அதிரடியாக உயர்ந்தது தங்கம் விலை. நகை பிரியர்கள் அதிர்ச்சி. எவ்வளவு தெரியுமா? இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாத தொடக்கம் முதலேயே தங்கம் விலை ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வருகிறது. அந்த வகையில் நேற்று ஆகஸ்ட் 16ஆம் தேதி தங்க விலை சவரனுக்கு ரூபாய் 80 உயர்ந்த நிலையில் இன்று மீண்டும் அதிரடியாக உயர்ந்துள்ளது. பட்ஜெட் காரணமாக தங்கம் விலை சரிவை தொட்ட நிலையில் தற்போது அதிரடியாக உயர்ந்து வருகிறது. இந்நிலையில் இன்று ஆகஸ்ட் 17ஆம் தேதி 22 காரட் தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் 105 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 6670க்கும், சவரனுக்கு ரூபாய் 840 உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் 53,360க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோன்று 18 காரட் தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் 86 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 5464க்கும், சவரனுக்கு ரூபாய் 688 உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் 43,712க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு ரூபாய் 2 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 91க்கும் ஒரு கிலோ ரூபாய் 91,000க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.